Venmurasu Neelam 13. பகுதி 5. பீலிவிழி. ஆயர் சிறுகுடிகளின் அடுக்கு கூரை புல்லுனி பிசிறுகள்தான் வான்மழையின் வருகையை முதலில் அறிந்து கொண்டன. இளங்காலை எழுகையிலேயே சிட்டுக்குருவியின் சிறகதிர்வென அவற்றை காற்று மீட்டும் சிற்றொலி எழுந்து கொண்டிருந்தது. சூழ்ந்த மலர்கிளைகள் சிந்தை கூறும் யானை செவிகளென அசைவற்றிருக்க இலைகளில் காதல் கொண்ட கன்னி விழிகளின் ஒளியும் துடிப்பும் எழுந்தது. நனைந்த முரசுத்தோலாகியது காற்றுவெளி. அதில் ஈசல் கூட்டமென ஒட்டிச் சிறகடித்தன தொலைதூரத்து ஒலிகள். நீரில் கிளையறைந்து முறிந்துவிடும் பெருமரக் கூட்டங்கள் என செவியெதிர எழுந்தன அண்மை ஒலிகள். ஊழ்க்கத்தில் இருந்தது மண். அதன் மேல் மெல்லத் திரண்டு கொண்டிருந்தது விண். வாசிப்பது சந்தீப். வருகிறது மாமழை. வண்ணத் தொடிவளையீர் அவன் பெயர் சொல்லி சுழன்றடித்து வெறிகொண்டு ஆடவிருக்கின்றன மரக்கிளைகள். அவன் கால் நினைத்து விழி நிறைந்து சொட்டி அதிர்ந்து உதிர்ந்து பரவவிருக்கும் மலர்கள் விரிந்துவிட்டன. அவன் கையசைத்து அள்ளி களியாடும் குளிர்மணித்துளிகள் விண்ணடுக்குகளில் கனத்து கனத்து எழுகின்றன. அவன் படகோட்டி விளையாடும் செம்மண் சிற்றோடைகள் கருமேகத் தோள்களிலிருந்து மெல்லச் சரியத் தொடங்குகின்றன. அவன் சிறு கொஞ்சி முடிப்பிசிறில் ஒளித்திகள்களாகி அணிசெய்யும் மணித்துளிகள் எங்கோ புன்னகைக்கத் தொடங்கிவிட்டன. உங்கள் இளமுலை இடுக்குகளில் வெம்மை எழுகிறது. வியர்வை குளிர்ந்து மென்வயிற்றின் சிறுதுளிச் சுழியை எட்டுகிறது. மேலாடை எடுத்து மெல்ல விசிறி செவ்விதழ் மலரை மொட்டாக்கி சலித்துக் கொள்கிறீர்கள். விழிதிருப்பி அசைவின்றி கனவில் நிற்கும் மரக்கூட்டங்களை நோக்கி என்ன இது என்கிறீர்கள். செவிநிலைத்து தலை தாழ்த்தி மூச்செறிந்து நின்றிருக்கும் பசுக்கூட்டம் நோக்கி என்ன ஆயிற்று இவற்றுக்கு என்கிறீர்கள். உங்கள் வியர்வை குளிர்ந்து ஒப்பாகிறது. மாயக் குழந்தை ஒன்று பின்னால் வந்து மெல்ல சிறுகை நீட்டி கழுத்தணைத்தது போல வருகிறது குளிர்காற்று. அணிவளையீர் வந்தது கார்காலம். வானிலெழுந்தன கருமுகில் மழைக்கோட்டைகள். ஒளிகொண்டன அவற்றின் மணிமகுடப் பெருமுகடுகள். அங்கே எழுந்து பறக்கின்றன வெள்ளிக்கொடிகள். ரதங்களோடிய பெருவழிப்பாதைகளில் விழுந்து கிடந்தன விண்ணடப்போர் பாதப்பொற்தடங்கள். குளிர் இறங்கி மண்ணில் பரவி கூழாங்கற்களை சிலிர்க்கச் செய்கிறது. வேதச் சொல்லெடுத்து நாதக்குரலெழுப்பி நிறைக்கின்றது தேரைப் பெருந்திரள். குஞ்சுகளை சிறகணைத்து கிளை கூடி கழுத்து குறுக்கி அவ்வேதம் கேட்டு விழி மூடுகின்றன பறவைகள். தன்னென்ற நினைவொன்று கருக்க வைத்து நீர்ப்பரப்பை வருடிச் சிலிர்க்க வைக்கின்றன நீர்நடப்பூச்சிகள். துள்ளி எழுந்தமைந்தது யமுனையில் வெள்ளி மீனென ஒரு பெயர். மேகக்குவைகளில் வைரச்சவுக்கெனச் சுழன்று சுழன்றடங்கியது அப்பெயர். திசைகள் புரண்டமைந்து முழங்கிச் சென்றது அப்பெயர். உங்கள் சிறுமுலைக்காம்புகள் குளிர்கொண்டு விரைத்தெழ இளந்தோள் குறுக்கி என்னடி இது என்று தோழியரை தோளணைத்து சொல்லிக் கொள்கிறீர்கள்.
கன்னியரே, கோபியரே, உங்கள் அனைவரையும் அவன் கைவந்து தழுவிச் சென்றதை நீங்கள் அறியவில்லை. மாயக்கைகள் மீட்டும் மெல்லிய யாழ்களே, நீங்கள் வாழ்த்தப்பட்டவர்கள். மாயச் சொல்லுக்கு நடமிடும் குளிர்தழல்களே, நீங்கள் ஒளிவிடும் வரம் கொண்டவர்கள். கருக்கொண்ட நாகமென வளைந்து அசைவிழந்த காளிந்தியின் மேல் சிறுபடகில் துழாவி வந்தனர் மதுவனத்தில் இருந்து ஓர் அன்னையும் அவள் மைந்தனும். யமுனை கரையணைந்து ஆலமரத்து வேர்த்துறையில் படகணைத்து வெண்தாமரை மலர் போன்ற விழிவிரிந்த மைந்தனை எடுத்து மார்போடணைத்து கலைந்த குழல் நீவி ஆயர்பாடி நோக்கிச் சென்றாள் அன்னை. படைக்கலம் கையிலேந்தி மூவர் அவளுடன் சென்றனர். கோகுலம் விட்டு பர்சானபுரிக்கு கிளம்பிய ராதை தன் படகைத் தொட்ட புன்னை மலர்கிளையை மெல்ல பற்றி குனிந்து, யாரடி அது என்றாள். மதுவனத்தின் ஆயர்குடித் தலைவர் சூரசேனரின் மைந்தர்களில் இளையவர் வசுதேவரின் முதல் மனைவி அவள். ரோகிணி என்று அவள் பெயர் என்றாள் லலிதை. அவள் கையிலிருப்பது அவள் மைந்தன் பலராமன். ராதை என் கரியவனின் வெண்ணிழல் அல்லவா? அவனை கையில் எடுத்து தலையில் சூட விழைகிறேன் என்றாள். கண்ணனுக்கு உறவாகாத மைந்தனை நீ கண்டதுண்டா என்றாள் லலிதை. கண்ணனன்றி இப்புவியில் குழவியேது என்று பல் ஒளிர புன்னகைத்தாள் ராதை. ஒரு குவளையில் நிறைவதல்ல வெண்பசுவின் பாற்கடல். ஓருடலில் அமைவதல்ல மண்ணெழுந்த விண்ணமுது. கண்கள் சிவக்க கரை நோக்கி எத்தனை அன்னையரடி ஒருவனுக்கு என்று சொல்லி பெருமூச்செறிந்தாள் விசாகை. ஆம், எத்தனை முலையுண்பான்? எத்தனை கையறிவான்? எத்தனை மடிகளில் தவழ்வான்? வீணன், வெறும் சிறுக்கன். வித்தாகி பெண்கள் புலம்புவதற்கென்றே பிறந்தான் என்றாள் சுசித்ரை. ஏடி, ஏனிந்த பொறாமை? இப்புவியில் பெண்ணென்று முலை கொண்டு விழிகனிந்து அவனை எண்ணுபவர்களெல்லாம் நானல்லவா? இவ்வோருடலில் இருந்து அவனை அறிந்து நிறைகிலேன். ஓராயிரம் அன்னையராகி மண்ணிறைத்து அவனைச் சூழ்வேன். தலைமுறை தலைமுறையாக முலை நிறைத்து அகமினித்து அவனுக்காகப் பிறந்து வருவேன். அன்னை என்று ஆனதெல்லாம் கண்ணன் அள்ளியுண்ணும் கனிய முதையல்லவா என்றாள் ராதை. இதோ கனியெழுந்த மரங்கள் அமுதுரையும் பெரும்பசுக்கள் நீர் பெருகும் காளிந்தி எல்லாமே அன்னை வடிவல்லவா? இவையனைத்திலும் இருப்பவள் நானல்லவா? இன்னும் இன்னும் என்றே என் கண்ணனுக்காக விரிகிறேன். கடலை அள்ளி உண்ண கைகோடி வேண்டுமடி பெண்ணே. சிரித்து கைவளை ஒலிக்க அவள் தோளில் தட்டி, போடி பெரும்பிச்சி, உன்னை நிகர்க்க இப்புவியில் நீயே என்றாள் சம்பகலதை.
கோகுலத்து நந்தனின் இல்லம் நோக்கி ரோகிணி செல்ல செய்தியறிந்து கைவிரித்து நகைத்தோடி வந்தாள் யசோதை. என் சிறுகுடிலில் உங்கள் கால் தொட தவம் செய்தேன் அக்கா. இன்று காலை மகிழம்பூ மணமறிந்து கண்விழித்தேன். காகக் குரல் கேட்டு நாள் கொண்டேன். அப்போதே அறிந்தேன் என் இல்லம் இன்று மலருமென்று கைநீட்டி மைந்தனை வாங்கி, ஐயோ! என் கருவண்ணன் அன்று பாலுருளிக்குள் பாய்ந்து இப்படித்தான் எழுந்து வந்தான். ஒன்றென வந்து இயற்றியது போதாதென்றா இரண்டென எழுந்து வந்தாய், கள்வா என்று கூவி கண்கள் கனிய கட்டியணைத்து முத்தமிட்டாள். என் மைந்தனை எனக்குக் காட்டடி என்று சொல்லி ரோகிணி ஆடை ஒலிக்க கால்களில் பட்டு கற்கள் தெறிக்க மூச்சிரைக்க ஓடி இல்லத்துக்குள் புகுந்தாள். பால் நிற புல்பாயில் விரித்த அரவு நிற மரவுரியில் ஒருகை தலை வைத்து மறுகை தொடை சேர்த்து சேவடி இணைத்து மணிமார்பில் ஒரு மலருதிர்ந்து கிடக்க மல்லாந்து விழிவளர்ந்தான் மைந்தன். வாயில் கை சேர்த்து நின்ற ரோகிணி, மாலே, மணிமார்பா, மலை நின்ற பேருருவே, அலைக்கடல் மேல் படுத்த அறுதியிலா என்று தன் அகங்கூவப் பெற்றாள். சொல்லுருகி விழிதுளிக்க நின்றாள். பின்னால் வந்து நின்ற யசோதையின் காலடியோசை கேட்டு உடல் விதிர்த்து, என்னடி இது, பாம்பணையில் பள்ளி கொண்டிருப்பவன் போன்றே துயில்கிறான்? யாரிவன்? நம் கைதொட வந்த கடந்தோனே தானா என்றாள். கண்கள் பூத்துச் சிரித்து, நாம் ஏதறிவோம் அக்கா? விலையில் உறங்குவதை மண் அறியாதல்லவா என்றாள் யசோதை. யசோதையின் கையில் இருந்து இறங்கிய பலராமன் கரியவனை கைசுட்டி, அம்மா, அது நானா என்றான். அன்னை நகைத்து குனிந்து அவன் கன்னம் தொட்டு, ஆம், அது நீயே என்றாள். இங்கெல்லாம் அது உரைகிறது என்பார் நூலோர் என்றான் பலராமன். யசோதை வாய்ப்பொத்தி நகைத்து, நூலறிந்த மெய்யெல்லாம் மைந்தர் நாவில் வந்து நிற்கின்றன என்றாள். ராமன் ஓடிச் சென்று இளையோன் அருகே அமர்ந்து அவன் தோள் பற்றி உலுக்கி, கரியவனே, என்ன துயில்? எழுக என்றான். கண்மலர்ந்த கணமே வாய் மலர்ந்து நகைத்தான் சிறியவன். அம்மா, நான் நகைக்கிறேன் என்றான் பலராமன். அது உன் இளையோன். உன் பெயருடன் என்றுமிருப்போன் என்றாள் ரோகிணி. துள்ளி எழுந்து பாயில் அமர்ந்து துயில்கையில் அன்னை தன் குடுமியில் கட்டிய மலர் மாலையை கையால் இழுத்து எடுத்து வீசி மீண்டும் வெண்மணிப் பற்கள் காட்டி கன்னக்குழி தெளிய நகைத்தான் கண்ணன். என்னை நோக்கி நகைக்கிறான் என்று சொல்லி அவனுக்கு என்னை எப்படித் தெரியும் என்றான் பலராமன். உன் முகம் கொண்ட மூதாதையர் அவன் கனவில் வந்திருப்பார்கள் என்றாள் ரோகிணி. கண்ணன் இரு கைகளையும் விரித்து தாதா என்று சிறுபுட்டம் துள்ள எம்பினான். வா என்று அவனை அள்ளி தோள் சேர்த்த பலராமன் ஆ என்று அலறி விலகினான். சிரிக்கும் கண்ணனை நோக்கி கண்ணீருடன் கடிக்கிறான் என்றான்.
அவன் வெண்தோளில் விழுந்திருந்த வடு நோக்கி சிரித்து, புலிக்குருளை பாத தடம் போலிருக்கிறதேடி என்றாள் ரோகிணி. ஐயோ அக்கா, இவனுக்கு பல்முளைத்த பின்பு ஆயர்குடியிதில் இவன் பர்த்தடம் படியாத தோளே இல்லை. அவன் கள்ளச்சிரிப்புடன் கண் ஒளிர்ந்தாலே தோள் பொத்தி விலகிவிட வேண்டும் என்றாள் யசோதை. இதோ பாருங்கள். உலக்கையை உரலடியை மரத்தட்டை முழக்கோலை. புலியாக புதல்வன் வரத்தவமிருந்தால் எலியாக வந்து வாய்த்திருக்கிறது என்றாள் யசோதை. இப்புவியையே கடித்துண்ண விழைகிறாயா? நீ என்ன ஊழிப் பெருநெருப்பா என்று குனிந்து கண்ணனின் கன்னத்தை தொட்டாள் ரோகிணி. என்னடி, இவன் ஏதோ தன்னகத்தே கறந்தவன் போல விழிக்கிறான். மறைவேதம் நான்கையும் மடித்து உள்ளே மறைத்துக் கொண்டிருக்கிறானோ? ஓட்டை பானை போல் ஒழுகிக் கொண்டிருப்பான். நான் என்ன செய்வேன்? இது என் வீடு மணக்கும் பன்னீர் என்று மனம் கொண்டேன் என்று கண்ணனை தூக்க துளி சொட்டி கால் உதைத்து அவன் அன்னை இடையில் அமர்ந்து கொண்டு தலைவாழைக் குலை போல தொங்கி கை நீட்டி மூத்தோனை நோக்கி தாதா என்றான். என்ன கேட்கிறான் இளையோன் என்றான் பலராமன். தா தா என்று கேட்கிறான். நான் எதைக் கொடுப்பது? ரோகிணி நகைத்தபடி உன்னை முழுதாகக் கேட்கிறான். எதையும் எஞ்ச விடாது கொடு என்றாள். யாரை பார்த்தாலும் அவன் கை நீட்டி கேட்கிறான். எதைக் கொடுத்தாலும் வாயில் வைத்துக் கடித்து தூக்கி வீசிவிடுவான் என்றாள் யசோதை. குனிந்து அவன் முகத்தை நோக்கி, குமிழ்சிரிப்பு எதற்காக? எதைக் கருக்கொண்டு இங்கு எழுந்தருளியிருக்கிறாய் என்றாள் ரோகிணி. கை நீட்டி தழலென எம்பி எம்பிச் சிரித்தான் கண்ணன். தா தா என்றான். தாதனல்ல மூடா, அவன் உன் அண்ணன். உன்னைப்போல் கரிய நிறம் கொண்ட கள்வனல்ல, வெண்மை ஒளிரும் வேந்தன் என்றாள் யசோதை. சொல், வாய்மலர்ந்து சொல் என் முத்தே. அண்ணன் அண்ணன் கண்களில் ஒளியுடன் நோக்கி நகைத்து தா என்றான் கண்ணன். எதைக் கேட்கிறான் இளையோன் என்றான் பலராமன். கடிக்க தோள் கேட்கிறான், வேறென்ன என்று யசோதை நகைத்தாள். என் செல்வனை என்னிடம் கொடு என்று வாங்கி கையில் வைத்து நீலச்சிறுதழல் போலிருக்கிறான். நிலத்தமையாது வானுக்கு எழுகிறான். மண் தொட்டவன் விண்தொட விழைகிறான் என்றாள் ரோகிணி. இருங்கள் அக்கா, இவனுக்கு பால் காய்ச்சி எடுக்கிறேன் என்றாள். பாலெனும் சொல் கேட்டதுமே துள்ளுகிறானே. இவனுக்கு உன் மொழி தெரியுமா என்றாள் ரோகிணி. அவனுக்குத் தெரியாமல் இங்கு எவரும் எதையும் பேசிவிட முடியாதென்று சொல்கின்றன அவன் விழிகள். மொழிபடியா மழலை என்கின்றன நம் விழிகள் என்றாள் யசோதை. பலராமன் ரோகிணியின் ஆடையை இழுத்து, அன்னையே, இளையோன் ஏன் இனிக்கிறான் என்றாள். அவள் திகைத்து, நீ என்ன அவனை கடித்துப் பார்த்தாயா என்றாள். வெட்கி விழுதாழ்த்தி காலை ஆட்டி பலராமன், அவன் மட்டும் என்னை கடிக்கவில்லையா என்றான்.
யசோதை நகைத்து, நானும்தான் என் அக்கார உருளையை அடிக்கடி கடித்துப் பார்ப்பதுண்டு என்றாள். நா என்றான் கண்ணன். ஐயோடி, இதென்ன அண்ணன் என்கிறான் என்று ரோகிணி கூவினாள். யசோதை திரும்பி, சொல்லிவிட்டானா? என் செல்லக்கரும்பே, சொல் அண்ணா என்றாள். கண்களில் கதிரவன் தொட்ட நீர்த்துளி என ஒளி மின்ன நா நா என்று யசோதையை நோக்கி தாவினான் கண்ணன். மூடா, நான் உன் அம்மா. இதோ இது அண்ணா. சொல் அண்ணா. உவகையால் ரோகிணியின் இடையில் துள்ளி காலாட்டி கைவீசி நா நா என்றான். சொல் கண்ணல்ல, இதோ உன் அண்ணன். சொல் அண்ணா. வெட்கி ரோகிணியின் தோளில் முகம் புதைத்து நா என்றான். ஐயே, அது உன் பெரியன்னை. அதோ அது உன் அண்ணா என்றாள் யசோதை. பலராமன் அருகே வந்து அவன் காலை பிடித்து ஆட்டி, அண்ணன், நான் உன் அண்ணன் என்றான். எச்சில் பளிங்குச் சரடாக வழியும் ஊற்றுச் செவ்விதழை மலரச் செய்து சிரித்து கை நீட்டி குனிந்து துள்ளினான். நாம் கேட்டால் அழைக்கவே மாட்டான் பழிகாரன். ஆயர் மகளிரிடம் இவன் என்னை அம்மா என்றழைக்கிறான் என்று சொல்லிக் கண்ணீர் மல்கினேன் அக்கா. அன்று முழுக்க 1000 முறை மன்றாடினேன். ஒரு முறை கூட சொல்ல மறுத்துவிட்டான். எப்படித்தான் இவனறிகிறானோ அன்னையை பழிவாங்கும் வழிமுறைகள் என்று யசோதை சொன்னாள். இளையோனை என் கையில் கொடுங்கள் அன்னையே என்றான் பலராமன். நீ அவனை கீழே போட்டு விடுவாய். இதோ தரையில் விடுகிறேன். நீ அவனுடன் விளையாடு என்றுரைத்தாள் ரோகிணி. தரையிலிறங்கிய கணமே தவழ்ந்து விரைந்து சுவர் மூலையை அடைந்து அமர்ந்து திரும்பி பலராமனை நோக்கி நகைத்து தாதா என்றான். அண்ணன் அருகே வர வெண்கலக் கிண்ணத்தில் கரண்டிபடும் ஒலியுடன் நகைப்பு ஒலிக்க தவழ்ந்தோடினான். அவன் ஓடிச் சென்று பற்றியதும் அப்படியே தரையில் படுத்து புரண்டு கை கால்களை ஆட்டி சிரித்தான். சிரிக்கிறான் இளையோன் என்றான் பலராமன். அவன் என்னைக் கடித்தால் நானும் கடிப்பேன். சூடான பசும்பாலை வெள்ளிக் கிண்ணத்தில் எடுத்து கண்ணனருகே சென்று பால் பால் என்றாள் யசோதை. கைகளை காலாக்கி விரைந்தோடி அருகணைந்து அன்னை ஆடை பற்றி எழ முயன்றான். எழுவதற்கு இடையையா முதலில் தூக்குவாய்? மூடா, உனக்கென மண்ணெறிகள் மாறும், வான் நெறிகளுமா வளையும் என்று சிரித்தாள் ரோகிணி. யசோதை அவனை தூக்கிக் கையில் கிண்ணத்தைக் கொடுத்து கீழே பற்றிக் கொண்டாள். தாதா என்று திரும்பி அவள் கையால் பிடிக்கக் கூடாதென்று உதறினான். சிந்திய பால் சிறுபண்டி வழியே வழிய இரு கைகளாலும் பற்றி மேலே தூக்கி அருந்தினான். கிண்ணத்தை ஒரு கையால் பற்றி ஆட்டியபடி பால் வழியும் வாயில் மேலெண்ண வெண்பற்கள் மின்ன நகைத்தான். 1000 பிறவியில் அறிந்தது போல் நகைக்கும் ஒரு குழந்தையை நான் அறிந்ததே இல்லையடி.
கடலுக்கில்லை கண்ணேரென்று நெஞ்சமைகிறேன். என்றாலும் எளியவள் அகம் கனிந்து உன் கன்னம் தொட்டு நெட்டி முறிக்கிறேன். கண்ணொளியே உடலாக ஒளிகொண்ட கண்மணியே, உனக்குப் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று ரோகிணி கண் நனைந்தாள். கிண்ணத்தை ஓசையழ தூக்கி வீசிய கண்ணன் கால்களை உதைத்து இறக்கிவிடக் கோரினான். சறுக்கி அவன் இறங்க யசோதையின் ஆடையும் அவனுடனே சென்றது. ஒருகையால் முந்தானை பற்றாமல் ஒரு நாளும் இறங்கியதில்லை என்று சொல்லி அதைப் பிடுங்கி மார்பிலிட்டாள். தரையில் தவழ்ந்தோடி கிண்ணத்தை எடுத்து தலைமேல் ஆட்டி சிரித்தான். கண் சிரிக்கும், வாய் சிரிக்கும், மைந்தர் முகம் சிரிக்கும். கண்டதே இல்லையடி, உடலே ஒரு சிரிப்பாவதை என்று ரோகிணி உரைத்தாள். முன்னரே வருவீர்கள் என்று எண்ணினேன் அக்கா என்றாள் யசோதை. செய்தி கேட்ட நாள் முதலே செய்த தவம் இன்றே விளைந்தது யசோதை. நாடெங்கும் அலைகின்றனர் மதுரையின் ஒற்றர்கள். மதுவனத்து காடெங்கும் அவர்கள் காலடிகளைக் காண்கிறோம் ரோகிணி சொன்னாள். இன்றுதான் மதுராபுரியிலிருந்து செய்தி வந்தது. விருஷ்ணிகளும் போதர்களும் யாதவப் பெருங்குலங்கள் அனைத்தும் கொடிபிணைத்து கங்கணம் அணிந்து கம்சனுக்கு எதிராக அணிதிரண்டுள்ளன. கம்சனின் படைகள் இனிமேல் மதுராபுரிக்கு வெளியே கால் வைக்க முடியாது. கேட்டதுமே கிளம்பிவிட்டேன் என்றவள் திரும்பி கண்ணனை நோக்கி, கணவனை கண்ட நாள் குறைவு. என் தாயுடன் இருந்த நாளும் சிலவே. ஆனால் என் கருமணியைக் காணாது காத்திருந்த நாட்களையே நான் என்றென்றுமாக இழந்திருக்கிறேன் என்றாள். நானா என்ற குரல் கேட்டு யசோதை திடுக்கிட்டு திரும்பிப் பார்த்தாள். கிண்ணத்தை வலக்கையில் எடுத்து பலராமனுக்கு நீட்டியபடி இடக்கையை ஊன்றி தவழ்ந்து சென்றான் கண்ணன். அழைத்து விட்டானே என்று ரோகிணி வியக்க, சொல்லாதீர்கள் அக்கா, இக்கணமே மொழிமாறவும் கூடும் என்றாள் யசோதை. ந ந என்று சொல்லி கால் மடித்து அமர்ந்திருந்த பலராமன் தோள் தொட்டு எழுந்தான் கண்ணன். எழுந்தமர்ந்து எழுந்தமர்ந்து நா நா என்று சிரித்தான். இனி சில நாட்கள் கோழிக்குஞ்சுக்கு குரல் வந்தது போல் இவ்வொரு சொல்லைத்தான் எங்கும் கேட்போம் என்று சொல்லி யசோதை நகைத்தாள். தன் தலைசூடிய மயிர்பீலியை பீத்து கையில் வைத்து ஆட்டி ராதை என்றான். அதை அண்ணனை நோக்கி வீச தலைக்குமேல் கைதூக்கினான். பின்பக்கம் எழுந்து பறந்து சென்று விழுந்தது Neelam. அதைத் தொடர்ந்தோடிச் சென்று அள்ளிக்கசக்கி எடுத்து வாயில் வைத்து எச்சில் வழியே கடித்து அன்னையை நோக்கி விழுதூக்கி நகைத்து நீட்டி ராதை என்றான். யாரடி அது ராதை என்று ரோகிணி கேட்டாள். இவன் மீது பித்து கொண்டவள். பர்சானபுரியின் பெண்களில் ஒருத்தி யசோதை சொன்னாள். அவள் மாயம் தெரிந்தவள் யசோதை. அவன் மீது தன் விழிகளை எப்போதும் விட்டுச் சென்றிருக்கிறாளே என்றாள் ரோகிணி. என் விழிகளைச் சொல்லி வியக்கிறாள் அன்னை ரோகிணி என்றாள் ராதை. எங்கே?
எப்படி அறிந்தாய் என்றாள் லலிதை. பிச்சி அறியாத பேச்சுண்டோ? அவள் தன் விழிகளை அங்கே விட்டு வந்திருக்கிறாள் என்றாள் சம்பகலதை. ஆம், கண்ணனை நான் காணாத கணமொன்றுள்ளதோ என்று ராதை சிரித்தாள். அதோ அவனைக் குனிந்து நோக்கி மூத்தோனைக் கடிக்கலாகாது கண்ணா என்கிறேன். சிரித்து கடிக்கட்டும், அவன் தோள்களணியும் அணிகளடி அவை என்கிறேன். பாலருந்திய கிண்ணத்தின் மேலா அமர்வாய்? கண்ணா அடிவாங்குவாய். இறங்கு என்கிறேன். அன்னம் கொடுக்கும் நாளேதடி என்று நான் கேட்க நாள் நோக்கிச் சொல்ல நிமித்திகரை நாட வேண்டும் அக்கா என்கிறேன். விழிகளால் சூழ்ந்திருக்கிறேன். என் நெஞ்சத்தால் அவன் மேல் கவிந்திருக்கிறேன் என்றாள் ராதை. கண்ணனாகி என்னை கைகளில் வைத்திருக்கிறது காலம். என் பிரேமையாகி அவன் முன் சென்று நிற்கிறது ஞாலம். விழிவெருக்க பித்தில் முகம் வெம்மை கொள்ள கண்ணனை என் நெற்றிச் சுட்டியாக அணிந்துள்ளேன். என் புன்னகை மேல் ஆடும் புல்லாக்கு அவனே. பேசப் பேச பித்தெழுந்து என் விழிகளுடன் சேர்ந்து துள்ளும் காதணியும் அவனே. என் முலை சூடிய மணிமாலை ஆலிலை பொன் அரைஞான். என் கைவளைகள் மோதிரங்கள். அடி, என் காலணிந்த சிலம்பும் பாதமணிந்த புழுதியும் அவனேயல்லவா என்றாள். கன்னியரின் கருங்குழல் பின்னலென வண்ண மலர் சுமர்ந்து மூன்று ஒழுக்குகள் முந்திப் பிணைந்து கரிய ஒளியெழுந்து காளிந்தி ஒழுகியது. கீழ்த்திசையில் எழுந்த கருமேகம் நதி எடுத்த நச்சுப் படம் போல நின்றது. முகிலெழுந்து குளிர்கிறது. மாமழை மணக்கிறது என்றாள் லலிதை. அதோ நீலமயிலொன்று தோகை விரித்தாடுகிறது என்றாள் சம்பகலதை. அதோ இன்னொரு மயில். அதோ என்று கைசுட்டிக் கூவினர் கோபியர். நதிக்கரையில் மலைச்சரிவில் மரக்கிளைகளில் அலர்ந்தெழுந்தன ஆயிரமாயிரம் பீலிவிழிகள். வான் நோக்கி பிரமித்து நின்றன பித்தெழுந்த நீலப்பார்வைகள். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.